அங்க ராமநாதபுரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தெருவுல அரண்மனை தெரு அப்படின்னு எழுதியிருக்கிறத எங்க வீட்டுல பார்த்தாரு. அப்ப இங்க ஏதாவது அரண்மனை இருக்கா அப்படின்னு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தவர்கிட்ட கேட்கும்போது, ஆமா இங்க ஒரு அரண்மனை இருக்கு, அது சேதுபதி மகாராஜா அரண்மனை அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவு தூரம் வந்துட்டு அதை பார்க்காம போக முடியுமா? வாங்க உள்ள போலாம். நாங்க இது ஒரு சாதாரண அரண்மனை பார்க்க போலாம் அப்படின்னு நினைச்சுதான் போனோம். ஆனா உள்ள போன அப்புறம் தான் தெரிஞ்சது, வீரபாண்டிய கட்டபொம்மனும் ஜாக்சன் துரையும் பேசுற அந்த பிரபலமான வசனத்தை நம்ம படங்கள்ல பார்த்திருக்கோம். எங்க வயலுக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா, எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா அப்படின்லாம் பேசுவார் இல்லையா? அப்படி அவர் பேசினதும் ஜாக்சன் துரைக்கும் அவருக்கும் நடந்த வாக்குவாதமும் நடந்தது இந்த அரண்மனையில தான். இந்த இடத்த நாம கொஞ்சம் அண்ணாந்து பார்த்தா அங்க ஒரு ஓட்டைய அடைச்சு வச்சிருக்கிறது நமக்கு தெரியுது. அது என்ன அப்படின்னு கேட்டா, அங்கிருந்து தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மேலிருந்து கீழே குதிச்சாராம். அப்படி மேல என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டா, அங்கதான் ஜாக்சன் துரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. இதோ இந்த அறைக்கு வெளியே தெரிகிற இந்த மொட்டை மாடியில தான் இவங்களுடைய வாக்குவாதம் நடைபெறுது. வாக்குவாதம் நடந்தப்புறம் ஏற்படுற கை கலப்புனால கர்னல் கிளார்க்கை வீழ்த்துற வீரபாண்டிய கட்டபொம்மன் இதோ இந்த ஓட்டை வழியாதான் கீழே குதிக்கிறாரு. அந்த ஓட்டையை தான் இப்போ இந்த டேங்க் போட்டு மூடி வச்சிருக்காங்க. வாசல் புறமா போனா அங்க அவங்களுடைய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த ஓட்டை வழியா கீழே குதிக்கிறாரு. அப்படி குதிக்கும் போது ரொம்ப உயரத்துல இருந்து குதிச்சதுனால அவர் கால்ல அடிபட்டு கால்ல முறிவு ஏற்படுது. அப்படி கீழே குதிக்கிறவர் இதோ இங்கிருந்து அங்க உள்ள போய் அங்கிருந்து ஒரு சுரங்க பாதை வழியா கமுதி கோட்டைக்கு தப்பிச்சு போறாரு. இதோ இந்த சுரங்கப்பாதை வழியாதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் தப்பிச்சு கமுதி கோட்டைக்கு போய் சேர்றாரு. பாடப்புத்தகங்கள்லையும் சினிமா படங்கள்லையும் பார்த்ததுனால வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறும் முக்கியமா ஜாக்சன் துரைக்கும் அவருக்கும் நடக்கிற அந்த உரையாடலும் பெரும்பாலும் பரவலா நமக்கு தெரிஞ்ச விஷயமாவே இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சன் துரையை பார்க்கறதுக்காக பல முறை பல இடங்கள்ல முயற்சி செய்தும் அது நடக்காமையே இருக்கு. இந்த சந்திப்புக்கு சேதுபதி மகாராஜா தான் ஏற்பாடு பண்றாரு. அதனாலதான் இந்த நிகழ்வு இங்க நடக்குது. பரீட்சைக்காக பாட புத்தகத்துல படிச்சதை தாண்டி பெரிய ஸ்கிரீன்ல வீர வசனங்களை நம்ம பார்த்ததை தாண்டி வரலாறு நடந்த இடத்துலயே இதை பார்க்கும்போது வேற ஒரு உணர்வு ஏற்படுது.